வந்தார் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற ஒரு பரபரப்பை கையில் எடுத்திருக்கின்றது மயிலிட்டி பகுதியும் செம்மணி பகுதியும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று இரண்டு இடங்களுக்கும் விஜயம் செய்திருக்கின்றார். இந்த இரண்டு இடங்களிலும் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் வைத்தியர் அர்ஜுனாவிடம் மிக நெருக்கமாக வந்து பல விடயங்களை குறித்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இவைகளை நான் நாடாளுமன்றத்தில் பேசுவேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல ஐயா ஸ்ரீதரன் அவர்களும் செம்மணி பகுதியில் அந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களோடு இணைந்து அவரும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய சூழலில் மிகவும் பரபரப்பு செய்திகளாக இந்த இரண்டு செய்திகளும் மாறியிருக்கின்றன. ஐநா மன்றத்தின் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆணையர் யாழ்ப்பாணம் பகுதிக்கு வருகை தருவதற்கான விடயங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர் யாழ்ப்பாணம் பகுதிக்கு சென்றுவிடக்கூடாது என்று அரசு சார்ந்தவர்கள் தடுக்க ஆரம்பித்திருக்கிறார்களா என்கின்ற கேள்வியும், குறிப்பாக செம்மணி பகுதிக்கு அவரை செல்லவிடாமல் தடுத்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சிகளும் நடைபெறுகிறதா? இதனை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன கருத்துக்களை பதிவிடுகிறார் என்பதைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இரண்டு இடத்திற்கு விஜயம் செய்திருக்கின்றார். இரண்டுமே மிக பிரதானமாக பார்க்கக்கூடிய மக்களுடைய போராட்டத்தை மையப்படுத்திய இரண்டு இடம். ஒன்று செம்மணி என்கின்ற அந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி. அந்த மனித புதைகுழியில் தமிழ் சொந்தங்கள் அதிலே அவர்கள் அழித்து வைக்கப்பட்டிருந்தார்கள் என்கின்ற செய்தி, அதை மையப்படுத்தி அந்த சிறு சிறுமியர்களுடைய உடல்கள் கிடைத்தது என்கின்ற செய்தியும் மனதிற்குள் வலியை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சரத் வீரசேகரா போன்றவர்கள் ஒரு எதிரான கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த செம்மணி என்கின்ற அந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதைகுழிக்குள் தமிழர்கள் தான் இருந்தார்கள் என்று ஒரு கற்பனை கதையை அவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் அல்லது விசாரணைக்கு எடுக்க வேண்டும். விசாரணையில்தான் உண்மை நிலை தெரியும். ஆனால் தமிழ் அரசியல்வாதிகள் இதனை கையில் எடுத்துக்கொண்டு தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக செயல்படுகிறார்கள் என்கின்ற ஒரு விமர்சனத்தை கடுமையாக எடுத்து வைத்திருக்கின்றார் சரத் வீரசேகரா. ஆனால் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய எச்சங்கள் தமிழ் சொந்தங்கள் உடையது என்பதை அழுத்தமாக அங்கு இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் பதிவிடுகின்றார்கள். இதன் பின்னணியில் டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களெல்லாம் இருப்பதற்கான காரணம் இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும் வருகின்றன. அதாவது இந்த மனிதர்களை அழித்து அவர்களை புதைக்கக்கூடிய நகர்வுகளை எடுத்ததில் டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுடைய கைகளும் இருந்தன என்கின்ற ஒரு செய்தி வருகின்றது. அதனை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா கூட அந்த செம்மணி இடத்தில் மக்களை சந்தித்த பொழுது அவர் இதை குறித்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். யாழ் பல்கலைக்கழக ஒன்றிய மாணவர்கள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்டம் மூன்றாவது நாளை மையப்படுத்தி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. செம்மணியில் அணையா விளக்கை அவர்கள் அங்கு கொளுத்தி வைத்திருக்கின்றார்கள். அந்த அணையா விளக்கு நீதியை கோரி அந்த விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். நீதி கிடைக்கக்கூடிய வரையில் இந்த விளக்கை நாங்கள் அணைக்காமல் பாதுகாத்துக் கொள்வோம் என்று அங்குள்ள மக்கள் குமரிக்கொண்டு சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை பார்க்க முடிந்தது. அங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த செம்மணி என்கின்ற அந்த இடத்தில் போராட்டம் நடந்த இடத்திற்கு செல்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா வந்தவுடன் மக்களிடம் ஒரு பரபரப்பு ஏற்படுகின்றது. நம்மளுடைய கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார். கண்டிப்பாக இந்த விடயத்தை குறித்து அவர் நாடாளுமன்றத்தில் பேசி இதற்கான ஒரு முடிவை எடுப்பார் என்கின்ற நம்பிக்கை அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த முகத்திலே தெரிந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிந்தது. அதுபோல அங்கு கூடியிருந்த பத்திரிகையாளர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் செய்தியை கேட்கின்றார்கள். நீங்கள் இந்த விடயத்தை குறித்து என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, செம்மணியில் மனித அந்த புதைகுழிக்குள் கண்டுபிடிக்கப்பட்டது தமிழ் சொந்தங்களுடைய அந்த உடல்கள் தான் என்பதில் மாற்று கருத்தல்ல. சுமார் 2009ஆம் ஆண்டு 1.5 லட்சத்திற்கு மேற்பட்ட தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அதற்கான நீதி கிடைக்குமா என்று நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இதுவரை அதற்கான நீதி கிடைக்கவில்லை. தற்பொழுது ஐநா மன்றத்தின் ஆணையர் இலங்கையில் விஜயம் செய்திருக்கின்றார். அவரை நாங்கள் நாளை நாடாளுமன்றத்தில் 4 மணி அளவில் சந்தித்து பேச இருக்கிறோம். அதன் பின்பு அவர் எங்களோடு பேசிவிட்ட பின்பு செம்மணி பகுதிக்கு அவரை அழைத்து கொண்டு வருவேன். கண்டிப்பாக உங்களுடைய குறைகளை நீங்கள் அவரிடம் எடுத்துச் சொல்லுங்கள் என்ற ஒரு கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த மக்களிடம் பதிவு செய்கின்றார். அதுபோல சில கேள்விகளையும் அவர் எழுப்பியிருக்கின்றார். அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் ஆணையர் அவர்கள் செம்மணி பகுதிக்கு வருவதற்கான களத்தை எடுப்பதற்கு அவர்கள் அனுமதிப்பார்களா என்கின்ற விடயத்தில் கேள்விகள் இருக்கிறது. ஆனால் எப்பாடுபட்டாவது கண்டிப்பாக நான் அழைத்து கொண்டு வருவேன். அப்படி அவர் வராத ஒரு சூழல் ஏற்படுகின்ற நேரத்தில் அவரை எப்படி கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு எங்களால் எடுக்கப்படும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதை உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். அப்படி என்றால் நாளை அல்ல நாளை மறுநாள் ஐநா மன்றத்தின் ஆணையர் அவர்கள் அந்த செம்மணி பகுதிக்கு வருகை தந்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த அரசு மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த வெறுப்பையும், இந்த அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்திய நகர்வுகளையும், இந்த செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கான தீர்வு வேண்டும் என்கின்ற விடயத்தையும் அவர்கள் எடுத்து வைப்பார்கள் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்களோடு அவர் அங்கு பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழலில் இந்த விடயங்களுக்கான நீதி கிடைக்காமல் நான் எந்த சூழலிலும் ஓய மாட்டேன், செம்மணி மட்டுமல்ல எங்கெங்கு புதைகுழியில் தமிழர்கள் கண்டுபிடிக்கப்பட்டார்களோ அவற்றிற்கான நீதி கிடைக்காமல் நான் கண்டிப்பாக ஓய மாட்டேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அந்த இடத்தில் உறுதிபட கூறியிருக்கின்றார். அதுபோல இன்னொரு விடயத்தையும் அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த தமிழர்களுக்கு எதிரான கொடூரத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், அதற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் எங்களுடைய போராட்டம் எந்த சூழலிலும் ஓய்வடையாது என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டார். மக்கள் மத்தியிலே அது ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்திருக்கிறது என்று கூட எடுத்து வைக்கலாம். ஆனால் அங்கு ஒரு வேதனையான பதிவையும் நாம் வைக்க வேண்டியது இருக்கின்றது. மக்கள் அந்த அணையா விளக்கின் பக்கத்தில் மலர்களை கொண்டு தங்களுடைய இதயத்திலிருந்து வடிந்து கொண்டிருக்கக்கூடிய இரத்த கண்ணீரோடு அவர்கள் தங்களுடைய அஞ்சலியை செலுத்தி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது மனதிற்குள் ஒன்றுதான் தோன்றியது, எத்தனை வருடங்கள் இதுபோன்று நம்மளுடைய உறவுகளை இழந்து அவர்களுக்கு பூ வைக்கக்கூடிய நிகழ்வுகளை மட்டுமே நாம் செய்து கொண்டிருப்பது, தமிழ் சொந்தங்கள் ஒன்றிணைந்து இதற்கான ஒரு விடியலை கொடுப்பதற்கான களத்தை எடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை கையில் எடுத்து செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு தேடல் தான் மனதிற்குள் எழும்பின. இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்களை தொடர்ந்து அதற்கு முன்பாகவே ஐயா ஸ்ரீதரன் அவர்களும் வருகை தந்திருந்தார். ஸ்ரீதரன் அவர்களும் வருகை தந்திருந்த பொழுது மக்கள் மன்றத்திலே ஒரு எதிர்பார்ப்பு அவரிடமும் இருந்தது. தமிழர்கள் அது தமிழ் சார்ந்த இந்த பாதிப்புகளை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைப்பதற்கும் அதை போராட்ட களத்திற்கு கொண்டு செல்வதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் வந்த விடயத்தையும் அவர்கள் மிகவும் எதிர்பார்ப்போடு மக்கள் பார்த்த விடயங்களை வைத்து நம்மால் பார்க்க முடிகின்றது. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மயிலீட்டி என்கின்ற அந்த பகுதிக்கு செல்கின்றார். செம்மணியின் அருகில் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அந்த பகுதியிலே பீப்பிள்ஸ் வங்கி என்கின்ற ஒரு மக்கள் வங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் வங்கிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் மக்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள்.
அந்த போராட்டத்தில் 2000 காணிகள், 2000 ஏக்கர் காணிகளை அரசு கையகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய காணிகளை மீட்டு மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் அதில் பிரதானமான ஒரு கருத்தாக இருந்தது. போராட்டத்தில் அதைத்தான் மக்கள் முன்னெடுத்து வைத்தார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அங்கு வருகிறார் என்கின்ற செய்தியும் அவர் வந்துவிட்டார் என்கின்ற நிலைப்பாடும் தெரிந்த பொழுது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்போடு வைத்தியர் அர்ஜுனா அவர்களை அனைவருமே சென்று பார்க்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த வங்கியின் அருகிலே தன்னுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு எதிர்புறமாக இருக்கக்கூடிய அந்த போராட்ட களத்திற்கு வருகிறார். அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் சந்தித்து பேசுகின்றார். பேசுகின்ற பொழுது இதை நாடாளுமன்றத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை மக்கள் வைக்கிறார்கள். அப்படி வைக்கின்ற பொழுது கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்து நான் கண்டிப்பாக போராட்டத்தை கையில் எடுப்பேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை வைத்தியர் அர்ஜுனா கொடுக்கின்றார். அப்பொழுது மக்கள் குறிப்பிடுகின்றார்கள், உங்களால் தான் இது முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, கண்டிப்பாக நீங்கள் இதை கொண்டு வந்து நிறுத்துவீர்கள் என்கின்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இது சார்ந்த கருத்துக்களை அங்கு இருக்கக்கூடிய ஒருவரிடம் கேட்டு தெரிந்து கொள்கின்றார். அவர் பல விடயங்களை குறித்து சொல்லிவிட்டு 2400 ஏக்கர் நிலப்பரப்பில் 400 ஏக்கர் நிலப்பரப்பு அரசாங்கத்தை சார்ந்தது, 2000 ஏக்கர் நிலப்பரப்பு தனியார் சார்ந்த நிலத்தை சார்ந்தது. எனவே இப்பொழுது அந்த நிலத்தை ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொள்வதற்கான முயற்சிகளை அரசு எடுத்து அதை கையகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய விடயத்திலிருந்து அதை மீட்டு மக்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு களத்தை நீங்கள் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் வைக்கின்றார்கள். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிடுகின்றார், நான் கண்டிப்பாக இதற்கான முயற்சிகளை எடுப்பேன். அதுபோல நாளை ஐநா மன்றத்தின் ஆணையர் வருகை தர இருக்கின்றார். அவர் செம்மணி பகுதியிலே வந்து அங்கு செம்மணியில் இருக்கக்கூடிய அந்த புதைகுழியை பார்ப்பதற்கான ஒரு முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது அரசு. ஆனால் அவர் இங்கு வந்துவிடக்கூடாது, தமிழர் பகுதிக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அதை நாங்கள் முறியடித்து தான் அவரை கூட்டிக் கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட சூழல் அமைகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய மயிலிட்டி என்கின்ற இந்த பகுதிக்கும் நான் அவர்களை அழைத்து கொண்டு வருவேன். அப்படி அழைத்து கொண்டு வருகின்ற பொழுது உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். இது மட்டுமல்லாமல் தமிழர்களுக்கு என்னென்ன இன்னல்கள் இருக்கிறது என்கின்ற விடயத்தையும் நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று அவர் பதிவு செய்திருந்தார். ஒருவேளை அவரை இங்கு கூட்டி வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டாலும் நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாடாளுமன்றத்தில் இதை குறித்து கண்டிப்பாக நான் பேசுவேன் என்பதை அழுத்தமாக பதிவிட்டார்.
வைத்தியர் அர்ஜுனா அவருடைய அந்த வருகைக்கு பின்னால் மக்கள் மன்றத்திலே ஒரு நம்பிக்கை பூத்திருக்கிறது என்பதை அவர்களுடைய பேச்சுகள், அவர்களுடைய செயல்பாடுகளிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பல தலைவர்கள் இதுபோன்ற போராட்டங்கள் நடைபெறுகின்ற மக்களை வந்து பார்ப்பதும் அவர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று ஒரு வாக்குறுதியை கொடுப்பதும் பரவலாக நாம் பார்க்கக்கூடிய ஒன்றுதான். மக்களும் ஒவ்வொரு தலைவர்களும் வரும்பொழுது அவர்கள் ஒரு எதிர்பார்ப்போடு தான் தங்களுடைய மனக்கவலைகளை சொல்வார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்தபொழுது மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எப்படி இருந்தது என்றால், நம்ம வீட்டை சார்ந்த ஒரு பிள்ளை வருகின்றது, அந்த பிள்ளையிடம் தந்தையாக, அண்ணனாக, சகோதரியாக நம்மளுடைய கவலைகளை நாம் சொல்லுவோம், கண்டிப்பாக நமக்கான தீர்வை இந்த குழந்தை கொண்டு வரும் என்கின்ற எதிர்பார்ப்பில்தான் ஒவ்வொருவரும் கருத்துக்களை பதிவிடுவதாக நமக்கு தெரிந்தது. நாம் பார்த்த வகையில் அப்படித்தான் இருந்தது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் அந்த போராட்ட களத்திற்குள் வந்த உடனே முதல் கேள்வியை அவர் அதைத்தான் கேட்கிறார். உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று அவர் கேட்கிறார். அந்த கேள்வியிலே ஒரு உரிமை இருக்கிறது. நான் உங்களுக்காக நிற்கிறேன், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், நான் அதை செயல்படுத்தி உங்களுக்கு நிறைவேற்றி தருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு களத்தில் அவர் இருக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் பார்க்க முடிகின்றது. மக்கள் மத்தியிலே அது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்வுகளாக கூட இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல செம்மணி பகுதியிலே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அணையா விளக்கும், அதனை மையப்படுத்தி அந்த செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கான தீர்வு என்ன என்ற கேள்விகளோடு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்தின் களம் அந்த செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்ட அந்த உறவுகளுக்கு ஒரு தீர்வை பெற்றுத் தருமா என்கின்ற கேள்விகள் பலர் மனதிலே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் தமிழ் தலைமைகள் மீதும் விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அதை புறந்தள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஐயா டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி தான் கடுமையான விமர்சனங்கள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. 1996 காலகட்டங்களில் அவர்களை சார்ந்தவர்களும் அவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்களும், அதாவது அவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய குழுக்களும் இணைந்துதான் தமிழ் சொந்தங்களை அழித்திருக்கிறார்கள். அப்படி அவர்களால் அழிக்கப்பட்டவர்களுடைய பட்டியல் ஏராளமாக இருக்கிறது என்கின்ற ஒரு குமரலும் அங்கு வெடித்திருக்கிறது. இந்த குமரலை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். விசாரணை ஆட்சியாளர்களுக்கு நடத்தப்பட இருக்கின்றது, அதுபோல தவறு செய்தவர்களுக்கு நடத்தப்பட இருக்கிறது. அந்த வரிசையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீதும் வழக்குகள் அதாவது விசாரணைகள் நடைபெறுவதற்கான களங்கள் இருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை அவர் அழுத்தமாகவே பதிவிட்டார். எப்பொழுதுமே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு இடத்திற்கு வருகிறார் என்றால் அந்த பிரச்சனை தீர்க்கப்படுவதற்கான களத்தை நோக்கி நகரும் என்பதுதான் பரவலாக அனைத்து பகுதிகளிலும் இதுவரை உணரப்பட்ட செய்தி. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செம்மணி, மயிலிட்டி ஆகிய இரண்டு பகுதிகளுக்கும் அவர் விஜயம் செய்திருக்கின்றார். இந்த இரண்டு பகுதிகளிலும் அவர் விஜயம் செய்திருக்கக்கூடிய விடயம் ஒரு மாற்றத்திற்கான அறிகுறியாக மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். காத்திருங்கள், வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் இந்த விடயங்களில் ஒரு வெற்றி இலக்கை நோக்கி நகரும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.